ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ ஷூட் பண்ணி. Because 1 rupee கூட கையில் இல்லை. கையில் இருந்தால் தானே நம்ம பிக்கி பேங்க்கில் போடுறதுக்கு. அதனால் நான் வந்துட்டு வீடியோஸும் ஷூட் பண்ணல. ஸோ இன்றைக்கி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த அக்ஷய திருதி இன்றைக்கி தான் வந்துட்டு நம்ம ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தோம். ஐ மீன் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தோம். பட் வந்து அந்த பிளானில் நான் வந்து சேஞ்சஸ் வந்துருச்சு. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த 4 கிராம் கோல்டு காயின் ஒன்று அடகு வச்சுருக்கோம். அது மீட்கிறதுக்கு 1 இயர் ஆகிடுச்சிக்கிட்ட, நம்ம மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம வந்து இப்போ இதுக்காக தான் நம்ம அமௌண்ட்டை சேர்க்க போகிறோம். ஹாஃப் கிராம் கோல்டு இப்போ வாங்குறது இப்போ எவ்வளோ சவால் ஆயிடுச்சு. ஸோ 4 கிராம் ஏன் விடுவானே, ஸோ அதுக்காக நம்ம அமௌண்ட்டு சேவ் பண்ணி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இனி அக்ஷய திருதி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுற பிளானை விட்டுட்டேன். ஸோ அமௌண்ட்டை சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த ஜுவல்லை தான் திருப்ப போகிறோம். 17,000க்கு வச்சுருக்கேன் 1 இயர்க்கு முன்னாடி. ஸோ இதுதான் வந்துட்டு இப்போ நம்ம திருப்ப போகிறோம். பட் நான் வந்து 1 கிராம் சாரி ஹாஃப் கிராமுக்கான கோல்டு காயின் வாங்குறதுக்கான அமௌண்ட்டை நான் சேவ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2635 வந்திருக்கு, 635 வந்திருக்கு. இதுலேயும் வந்து நமக்கு அபவுட் 2000 மேலே வரும். ஸோ பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த 3 டேஸ் தான் இருக்குது. இதில் வந்துட்டு 450 இன்றைக்கி பண்ணிடலாம். ஸோ இது 2 தான் பெண்டிங் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து டோட்டலாக சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதை அப்படியே ஆட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல் நம்ம வந்து சேவ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி சேல்ரி டே, சேல்ரி வரும். அதையும் நம்ம வந்து செலவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி இதில் தான் வைக்க போகிறோம். சேர்த்துடலாம். சீக்கிரமாகவே இந்த காயின் வந்து எப்படியாவது திருப்பிடணும். இல்லாட்டி நம்ம இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாது. 4 கிராம் இருக்குது, இதை மீட்டுடலாம். அதனால் நான் இன்றைக்கி வந்து எல்லோரும் வாங்குற மாதிரி, எல்லாருமே இப்போ நினைக்கிற மாதிரி நானும் வந்துட்டு கோல்டு வாங்கலான்னு நினச்சேன். பட் நடக்கலை. ஓகே, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதா, இது என்ன நமக்கு புதுசாக? ஸோ நம்ம வந்து இன்றைக்கி மஞ்சள் உப்பு மட்டும் வாங்கிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அது மட்டும் வாங்கிட்டு இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இனி வந்து இந்த 17,000 இதை சேர்க்கறதுக்கான பிளானை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ 4.50 இருக்குது, இங்கே ஒரு 50 இருக்குது, 300 நம்ம 700 போட்டால் போதும். அது இன்றைக்கி ஈவினிங் சேர்த்துடலாம். ஸோ 9 டேஸ் சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆகிடும். இன்றைக்கி ஈவினிங் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வருது டோட்டலாக அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த 2 சேலஞ்சை நம்ம பண்ணோம்னாவே நம்ம வந்து ஹாஃப் கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கான அமௌண்ட்டு நம்ம கையில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இருக்காது. ஸோ நம்ம ஒரு 15 டேஸ் money saving சேலஞ்சும் ஒரு 50 ருபீஸ், இது வந்து 5 ருபீஸ் மணி சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். இது வந்து இது 5 ருபீஸ் பண்ணியிருந்தோமா? இது வந்து 50 ருபீஸு. 50 ருபீஸில் 9 டேஸ் தான் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ஒரு இதில் ஒரு 15 டேஸ், இதில் ஒரு 9 டேஸ் செஞ்சோம்னாவே நம்மளால் வந்துட்டு ஒரு ஹாஃப் கிராம் காயின் வந்து நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால நான் இதை தான் வந்துட்டு இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணணும். கடனை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து நகைகள் சேர்க்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஸோ கடனை தான் ஃபஸ்ட்டு அடைக்கணும். நம்ம சேவிங்ஸ் எது பண்ணாலும் வந்துட்டு நம்மளோட கடனை வந்துட்டு அடைச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேவிங்ஸ்லேயே இறங்கணும். இல்லாட்டி நம்மளால் எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியாது. பாருங்கள், இதை வச்சுக்கிட்டே நான் இந்த இதில் இறங்குனா இது என்னால் நான் பண்ண முடியல. ஸோ கடைசியில் இதுதான் வந்து நிற்கிது. நான் இதை தான் வாங்கி ஆகணும். ஸோ சீக்கிரமாகவே இதை திருப்பிடலாம். திருப்பிட்டு அடுத்த சேவிங்ஸ் கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 2-3 டேஸாக என்கிட்ட எந்த மணியுமே இல்லை. அதனால தான் நான் வந்து வீடியோ போடலை. ஸோ இன்றைக்கி ஒரு 500 ருபீஸ் இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் எல்லோரும் எந்த அளவுக்கு சேவிங்ஸு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்க, இன்றைக்கி என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க வீடியோவில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்துட்டு இன்றைக்கி எந்த கோல்டும் வாங்க போகிறதில்ல. டெஃபினட்டாக வந்துட்டு மஞ்சள் உப்பு மட்டும் கண்டிப்பாக வாங்கிட்டு பெருமாள் தரிசனம் பண்ணிவிடுவேன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.